தேனி மாவட்டம் அம்மாச்சியபுரத்தில் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ நாட தன்னாட்சி முத்தையா சுவாமி, சீலக்காரி கருப்பசுவாமி மற்றும் 21 பரிவார தெய்வங்களின் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் வருடந்தோறும் மாசி திருவிழா 3 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். முதல் நாள் நிகழ்ச்சியாக பிறந்த வீட்டிலிருந்து நெல்மணிகள் கொண்டு வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமி பேட்டி முளைப்பாரி ஊர்வலத்துடன் அம்மாச்சியாபுரம் கிராமத்திலிருந்து சன்னதியில் உள்ள இடத்துக்கு பக்தியுடன் கொண்டு வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ நாட தன்னாட்சி முத்தையா சுவாமி, சீலக்காரி கருப்பசுவாமி மற்றும் 21 பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகளும் சிறப்பு ஆராதனைகளும் நடைபெற்றன. இந்த சிறப்பு பூஜையில் தேனி அம்மாச்சியபுரம், அய்யனார்புரம், அரண்மனைப்புதூர், வீரபாண்டி, கோடாங்கிப்பட்டி, அள்ளி நகரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இந்த திருக்கோவிலின் பங்காளிகள் சார்பில் திருக்கோவிலுக்கு வருகை புரிந்த பக்தர்கள் அனைவருக்கும் 101 கெடா வெட்டி சிறப்பு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே உள்ள பனக்கரை கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ 18ஆம் படி கருப்பர் திருக்கோவிலில் மாசி பரிவேட்டை உற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் 18ஆம் படி கருப்பர் சுவாமிக்கு வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு எலுமிச்சை மாலை, வண்ணமலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதனையடுத்து பக்தர்கள் கரும்பு தொட்டில் எடுத்தல், பொங்கல் வைத்தல், மாவிளக்கு, கும்மி அடித்தல் போன்ற நேர்த்திக்கடனை செலுத்தி சுவாமியை வழிபட்டனர். பின்னர் கோவில் பூசாரி கருப்பர் வேடம் அணிந்து கையில் சாட்டை எடுத்து சாமியாட்டம் ஆடியபடி கோவிலை சுற்றி வலம் வந்தனர். உடன் பக்தர்களும் பக்தி கோஷங்களுடன் சாமியாட்டம் ஆடியபடி சுவாமியை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தங்களது வேண்டுதல் நிறைவேற கருப்பசாமிக்கு பூஜைகள் செய்து எலுமிச்சை பழம், பூமாலைகள் ஏலமிடப்பட்டன. இதில் பக்தர்கள் குழந்தை வரம் வேண்டியும், திருமண தடை நீங்க வேண்டியும், புத்திர பாக்கியம் பெற வேண்டியும் ரூபாய் 10,000க்கு ஏலம் எடுத்து எலுமிச்சை பழம் மற்றும் பூமாலைகளை பெற்று சென்றனர். விழாவை முன்னிட்டு சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். இவ்விழாவில் அன்னதானமும் நடைபெற்றது.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அக்னி வீரபத்ரர் திருக்கோவிலில் மாசி உற்சவ விழா நிகழ்வாக பால்குட வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமி சன்னதி முன்பு காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் பால்குடங்களை தலையில் சுமந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக மங்கள வாத்தியங்களுடன் ஊர்வலமாக வலம் வந்தனர். நிறைவாக கோவிலில் அடைந்து அக்னி வீரபத்ரருக்கு சமர்ப்பித்து நேர்த்திக் கடனை செலுத்தி வழிபட்டனர். தொடர்ந்து சுவாமிக்கு வெள்ளி கவசம் அணிவித்து சர்வ அலங்காரம் நடைபெற்றன. பின்னர் சிவாச்சாரியர்கள் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ அக்னி வீரபத்ரர் சுவாமிக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.
சிவகங்கை காமாட்சியம்மன் திருக்கோவிலில் மாசி திருவிழாவை முன்னிட்டு பூங்கரக வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியம்மன் திருக்கோவிலில் மாசி திருவிழாவை முன்னிட்டு பூக்கரக வைபவம் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் அம்மனுக்கு சந்தன காப்பு சாற்றி சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. தொடர்ந்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதனையடுத்து கோவில் அர்ச்சகர் அம்மன் பூக்கரகத்தை அலங்கரித்து தெப்பக்குளத்திலிருந்து மங்கள வாத்தியங்களுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக திரு வீதியுலா வந்து கோவிலை அடைந்தனர். நிறைவாக அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டில் உள்ள ஸ்ரீ பத்மாவதி மகாலட்சுமி தாயார் சமேத ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி மாசி மாத சனிக்கிழமையை முன்னிட்டு காலை மூலவர் ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமிக்கு பால், தயிர், திருமஞ்சனம், கஸ்தூரி மஞ்சள், பச்சரிசி மாவு கரைசல், மஞ்சள், சந்தனம், பன்னீர் கொண்ட அபிஷேகமும் பின்னர் மாலை சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு துளசியால் அர்ச்சனை செய்யப்பட்டது. மூலவர் முன் திருக்கோடி தீபம் ஏற்றப்பட்டு திருக்கோவிலை சுற்றி வலம் வந்து கோவில் முன் அமைக்கப்பட்டுள்ள திருக்கோடி கம்பத்தில் கோவிந்தா கோவிந்தா என கவசத்துடன் திருக்கோடி தீபம் ஏற்றப்பட்டது. பின்னர் மூலவருக்கு பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பிரச்சோதயா ஸ்ரீ வசனமுகப்பிரசாமி பிரம்மணே நமோ நம. ஸ்ரவாசஹாசனரக்ஷः பூஜாஞ்ச ஆரத்திதிவம் திரடியாமீதம். ரத்னகஸ்தேः ரத்னாலயே ரத்னதலாயதாட்சேः விஸ்வப்ரேः விஸ்வமனோனுகூலேः.
காரைக்கால் ஸ்ரீ நித்தீஸ்வரர் சுவாமி ஆலயத்தில் வாராகியம்மனின் புதிய சிலை ஜலவாசத்தில் வைத்து வழிபாடு. காரைக்காலில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ நித்திய கல்யாணி சமேத ஸ்ரீ நித்தீஸ்வர சுவாமி ஆலயத்தில் பஞ்சமி தின வழிபாட்டுக்கென புதிதாக ஸ்ரீ வாராகியம்மனை பிரதிஷ்டை செய்ய முடிவு செய்யப்பட்டு அதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் புதிதாக வைக்கப்பட உள்ள ஸ்ரீ வாராகியம்மன் சிலையை 15 நாட்கள் நெல்லிலும் பிறகு ஜலவாசமாக 15 நாட்களும் வைக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்வது வழக்கம். அதன்படி இன்று நெல்லில் இருந்து ஸ்ரீ வாராகியம்மனை வெளியில் எடுத்து தீப ஆராதனை செய்துவிட்டு பிறகு ஜலவாசமாக வைத்து வழிபாடு செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள முஸ்டக்குறிச்சி கிராமத்தில் உள்ள பெத்தனாட்சி அம்மன் கோவில் மாசி களரி திருவிழாவை முன்னிட்டு 2 பிரிவுகளாக மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் பெரிய மாடு பந்தயத்தில் 8 மாட்டு வண்டிகள் பங்கேற்று 8 கிலோமீட்டர் தூரம் எல்லையாகவும், சிறிய மாடு பந்தயத்தில் 7 மாட்டு வண்டிகள் பங்கேற்று பந்தயத்திற்கு 6 கிலோமீட்டர் தூரம் எல்லையாகவும் நிர்ணயிக்கப்பட்டு பந்தயம் நடைபெற்றது. இதில் மொத்தம் 15 மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. முதலாம், இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடங்களை பிடித்த மாடுகளுக்கும் மாட்டு வண்டி ஓட்டிய சாரதிகளுக்கும் ரொக்க பரிசு மற்றும் நினைவு பரிசாக குத்துவிளக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. இந்த மாட்டு வண்டி போட்டியை காண சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பார்வையாளர்கள் வந்து பந்தயத்தை கண்டு களித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பாம்பு விழுந்தான் சாலை அருகே அமைந்துள்ளது ஸ்ரீ ராகபெருமாள் திருக்கோவில். இங்கு சிவராத்திரி முன்னிட்டு பாறைப்பேட்டை பெருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையடுத்து பெண்கள் ஆலயத்தை சுற்றிலும் பொங்கல் வைத்து சுவாமிக்கு படையலிட்டும் கரும்பால் தொட்டி கட்டியும் நேர்த்திக்கடன் கடனை செலுத்தினர். முன்னதாக மூலவருக்கு முன் அமைந்துள்ள அக்னி குண்டத்தில் அக்னி வார்த்து சிறப்பு யாகசாலை நடத்தப்பட்டு பூர்ணாகுதி சமர்ப்பிக்கப்பட்டது. பின்னர் பூஜிக்கப்பட்ட புனித நீரை தலையில் சுமந்தவாறு வேத பண்டிதர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மூலவர் ராக பெருமாளுக்கு அபிஷேகம் செய்து பல்வேறு திவ்ய திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் நின்ற திருமேனியோடு ராதாகிருஷ்ண பெருமாளாக வெள்ளி கவசத்தோடு மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு விசேஷ அலங்காரத்தில் காட்சியளித்த ராக பெருமாளை பலரும் கண்டு மனமுருகி வழிபாடு செய்தனர். இதனையடுத்து பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவையுடன் கூடிய அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை பரமக்குடி மற்றும் மதுரை ஸ்ரீ ராகப்பெருமாள் திருக்கோவில் பரிபாலன சபை சிறப்பாக செய்திருந்தது.
நீங்கள் இணைந்திருப்பது BRITAIN TAMIL BHAKTHI.